சரி, ஓகே. கேப்டன் குடும்பத்திலிருந்து ஒருத்தர் வந்து இன்னைக்கு வந்து திரையரங்களை பார்க்கும்போது ஒரு ரொம்ப நாள் ஒரு எங்களுக்கு ஒரு ஆதங்கம். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு எங்க குடும்பத்துல இருந்து ஒருத்தர் தியேட்டர்ல பார்க்க உண்மையிலேயே எனக்கு சந்தோஷமா இருக்கு. கேப்டன் கடைசியா நடிச்ச படம் விருதகிரி 2010ல ரிலீஸ் ஆச்சு. பிறகு 2015 சண்முக பாண்டியனோட சகாப்தம் பண்ணாரு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு கேப்டன் ஏஐல இன்னைக்கு ஷம்முவோட நடிச்சு வர காட்சிகள் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு கேப்டனோட ரெஃபரன்ஸ் அங்கங்க பொட்டு வச்சதாங்க கூட பாடலாக இருக்கட்டும், சண்முக பாண்டியனோட ஆக்ஷனாக இருக்கட்டும், கேப்டன் எங்கேயும் போல இன்னைக்கு இங்கதான் கேப்டன் எல்லா திரையுலகிலும் சண்முக பாண்டியனோட இங்கதான் இருக்கிறார்.
அண்ணா அண்ணா அண்ணா, உங்க தம்பி நடிச்சிருந்தாரு.
எங்களுக்கு இருக்கு.
சோ உங்க அப்பாவை பார்த்த ஃபீல் இருந்ததானே அவரை திரையில பார்க்கும்போது?
அததான் சொல்றேன், கண்டிப்பாக கேப்டன் பார்த்த ஃபீல் எங்களுக்கு இருந்தது. இன்னைக்கு எங்களுக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு சீட்ல இருந்த ஒவ்வொரு சீட்லயும் உட்கார்ந்த ஆடியன்ஸ் எல்லாருக்குமே இருந்தது. நான் எப்பயுமே சொல்றேன், கேப்டன் முதல் ஃபேன் நான் தான், சண்முக பாண்டியன் முதல் ஃபேன் நான் தான். அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் ஃபைட் ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் அவர் அண்ணனா நான் சொல்ல, நீங்க எல்லாருமே நீங்க வருவாங்க ஆடியன்ஸ், நீங்க எல்லாரையுமே நீங்க கேளுங்க. ஆக்ஷன் காட்சிகள்ல மிக சிறப்பாக சண்முக பாண்டியன் செஞ்சிருக்காரு. அந்த கேப்டன் விட்டு பண்ண வெற்றிடம் இன்னைக்கு இந்த ஆக்ஷன் காட்சி இருந்தது. அதை நிரப்ப இந்த ஜூனியர் கேப்டன் சண்முக பாண்டியன் நீங்க வந்துட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன்.
சார் சார் படம் எல்லா படத்துலயும் சார் எல்லா படத்துலயும் வந்து vijayakanth சாரோட பாட்டை வந்து யூஸ் பண்றாங்க. சோ இந்த படத்துல நீங்க யூஸ் பண்ணிருக்கீங்க, இவருக்கு ஆப்டா இருந்ததா இல்ல மத்த படங்கள்ல ஆப்டா இருந்ததுங்களா?
வாரிசு இல்லாத அவங்களுக்கே ஆப்டா இருக்கும் போது அவர் வாரிசு வரும்போது ஆப்டா இருக்காதாங்க.
ஓகே,
கேப்டனோட ரத்தம் நடிக்கிறப்போ அவர் பாட்டு ஆப்டா இருக்காது. யார் யாரோ போடுறப்ப ஆப்டா இருக்கும்போது அவர் ரத்தம் வெளியே வந்து நடிக்கிறப்போ கண்டிப்பாக அது ஆப்டின்னு இல்லை, அது இங்கதான் பொருந்தும். அவரோட மகன் எனக்கும் பொருந்தும். அதை நான் பெருமையோட தான் சொல்லுவேன். எங்க அப்பா அவர் எங்க அப்பா நாங்க கொண்டாட மாதிரி யார் கொண்டாட போறா? அதனால நிச்சயமாக அது ஒவ்வொரு காட்சியிலுமே எங்களுக்கு பொருந்தும் நான் சொல்லுவேன்.
இந்த 2025ஓட பிளாக் பஸ்டரா இருக்குமா இந்த படம்?
2020 கண்டிப்பாக இருக்கும். எனக்கு பாருங்க, கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக சண்முக பாண்டியனுக்கு இருக்கும். இந்த படம் 2025ல தவிர்க்க முடியாத ஒரு படமாக இருக்கும்.
சார் சார் கோட் படத்துல ஏ vijayakanth சாரை காமிச்சிருந்தாங்க. சோ இந்த படத்துலயும் காமிச்சிருக்கீங்க, எப்படி இருக்கு?
கோட் முடிஞ்சு அடுத்த படம் வந்துருச்சுங்க. இன்னைக்கு இந்த படத்தை பத்தி பேசுங்க நீங்க.
அதான் எப்படி இருக்கு இந்த ஏ எப்படி இருக்கு? அதை விட பெட்டரா இருக்கா?
அருமையாக இருக்கு இந்த படம். இல்ல அததான் சொல்றேன், ரமணா ப்ரொஃபசர் அந்த ஷார்ட் காமிக்கிறதுல இருந்து யோகி சேதியான பேசுற வரைக்கும் திரையரங்குல வந்து சத்தம் பயங்கரமாக நீங்களும் பார்த்துட்டு இருந்தீங்க. அந்த இங்க அடிச்சா அங்க வலிக்கும் சொல்றது ரெஃபரன்ஸ், அன்பு அண்ணன் வந்து ரெஃபரன்ஸ் அழகா காமிச்சிருக்க ஒவ்வொரு காட்சிகளுமே உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கு. ரமணா 2 அப்படின்னு முருகதாஸ் அண்ணன் சொன்னாரு, அது தொடக்கமா இங்க காமிச்சிட்டாங்க. பாப்போம் என்னன்ட்டு.
எங்க உயிர் கடைசி போற வரைக்கும் எங்க அப்பா எங்க நினைவுல இருப்பாரு. ஒவ்வொரு நாளும் எங்க அப்பாவை நினைச்சிட்டு இருக்கோம். இந்த காட்சியில எப்படி அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் இன்னைக்கு துடிச்சு அவங்கள பார்த்தாங்களோ அதே மாதிரிதான் எங்களுக்கும் எங்க அப்பா காட்சியில வரும்போது உண்மையிலேயே சந்தோஷமா இருந்து. அதை தான் சொல்றேன், கேப்டன் எங்கேயும் போல இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கிறார். இந்த பிரபஞ்சம் இருக்கிற வரைக்கும் கேப்டனோட பேரும் அவரோட ஆளுமையும் இருந்துட்டே தான் இருக்கும்.
அண்ணா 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 அவருக்கு கேள்வி. அண்ணா இப்ப வந்து
சரி, ஓகே, சொல்லுங்க.
அண்ணா அண்ணா அப்பா வந்து நடிகரா வந்து களம் இறங்கி ஒரு கலக்கு கலக்கிட்டாரு. சோ அடுத்து நீங்க வந்திருக்கீங்க. நீங்க அந்த நடிகர் சங்க எலெக்ஷன்ல நிற்பதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா?
நான் ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல நடிகன் மக்கள் என்ன சொல்லட்டும், அதுக்கப்புறம் அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தை நீங்க மக்கள் எல்லாம் சேர்ந்து என்ன சப்போர்ட் பண்ணுங்க. இந்த படம் நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு நீங்க மக்களா எனக்கு சொல்லுங்க. அதுக்கப்புறம் நான் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாங்க.
இந்த கண்ணீர் இப்ப அவர் அழுதாருல, அதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, சண்முக பாண்டியன் வந்து 2013ல நடிக்க வந்தார். 12 வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் 3வது படம் ரிலீஸ் ஆகுது. கேப்டன் உடல்நிலை சரியில்லாதப்போ எனக்கு படமும் வேணாம் எதுவும் வேணாம்.